ஐயோ, சம்மர் வெக்கேஷன் ஸ்கூல் லீவ் விட்டறதா விட்டாங்க, ஒரு வேலையும் நம்மளால டயத்துக்கே முடிக்க முடிய மாட்டேங்குதேன்னு நானே அவசர அவசரமா சமைச்சா கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி 11:30 மணிக்கு என் பையன் வந்து அம்மா பசிக்குதுன்னு நிக்கிறான். டேய் கொஞ்சம் வெயிட் பண்ணுடா, சமைச்சு முடிச்சிருவேன்னு சொன்னா நீ எப்ப சமைக்க நான் எப்ப சாப்பிடுன்னு கோவமா கத்துறான். அப்ப இந்த ஸ்நாக்ஸையாவது சாப்பிடுன்னு கொடுத்தா இதெல்லாம் வேணாம், எனக்கு லஞ்ச் தான் வேணும், சோ இப்பவே என்னோட கிளம்பி வாங்குறான். சரி ஏதோ ரெஸ்டாரண்ட் ஃபுட்டுக்கு தான் பிளான் பண்றான் போலன்னு நானும் வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டேன். எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகன்னு நீயே சொல்லுன்னு கேட்டா ரெஸ்டாரண்ட்லாம் வேணாம், அந்த மெயின் ரோட தாண்டி போமாங்கிறான். என்னடா கன்ஃபியூஸ் பண்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு வந்து பார்த்தா வேலி வியூ அரசு பள்ளின்னு போட்டிருக்கு. நீயே ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் பையன், எதுக்கு மிடில் ஸ்கூலுக்கு வர சொன்னா, அதுவும் சம்மர் வெக்கேஷன் அதுவுமா பாரு, ஸ்கூல் உள்ள ஒரு ஈ காக்கா இல்லன்னு நான் கோவமா சொல்லிட்டே திரும்பினா அப்புறம் தாங்க எனக்கே புரியுது, நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது சம்மர் கிட்ஸ் கஃபேக்கு. இங்க இருக்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு ஸ்கூல் லஞ்ச் ஃப்ரீயா ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது எப்படி ஃப்ரீன்னு பாக்குறீங்களா? எல்லாம் மக்கள் நம்ம கட்டுற டாக்ஸ் மூலமா தான் ஸ்கூலுக்கே ஃபண்ட் போகுது. அகாடமிக் இயர் மட்டும் இல்லாம அதே ஸ்கூல் லஞ்சை சம்மர் வெக்கேஷன்லயும் தவறாம குழந்தைங்களுக்கு கொடுக்கறாங்க.